மண்ணாலே பீடமிட்டு பீடமிட்டு
பீடம் மீட்டு மண்ணால பீடம் மீட்டு
மண்ணால பீடமிட்டு மாயாண்டி சுடலைக்கென்று சுடலைக்கென்று
மண்ணாலே பீடமிட்டு பீடமிட்டு
அழகு பீடமிட்டு
மாயாண்டி சுடலைக்கென்று சுடலைக்கென்று மாயாண்டி சுடலைக்கென்று சுடலைக்கென்று.
எட்டாத பீடமிட்டு ஏணி வைத்து மாலை இட்டு
எட்டாத பீடம் வைத்து ஏணி வைத்து மாலையிட்டு
சுடலைக்கு எட்டாத பீடம் கட்டி ஏணி வைத்து மாலையிட்டு
எட்டாத பீடம் வைத்து ஏணி வைத்து மாலையிட்டு
தலையில கும்ப கலசம் அழகுடனே ஏற்றி வைத்து
தலையில கும்ப கலசோ அழகுடனே ஏற்றி வைத்து
குடமலை சாத்தி எல்லோ அழகு கொடை கொடுக்க
உடமலை சாத்தி எல்லோ அழகு நல்ல கொடை கொடுக்க
சுடலை மாட சுவாமி அவர் சொன்ன போது
சொன்ன போதே
தேவர்களோ சம்மதித்தார் சம்மதித்தார்.
சுடலமான சாமி அதை சொன்ன போதே
சுடலையும் சொன்ன போது
தேவர்களும் சம்மாதித்தார் சம்மதித்தார் தேவர்களும் சம்மாதித்தார் சம்மதித்தார்.
ஆரம்ப காலத்துல இங்க இருந்தது மண்பீடம் இல்லையா?
ஆமா.
அந்த மண்பீடம் இப்போது நல்ல கல்பீடமாக அவருக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அதையும் அவர் சந்தோஷமா ஏற்றுக்கிடுவார். ஆனா சுடலை மாடன் மிக மிக விருப்பமாக குடிகொண்டு இருக்கக்கூடியது மண்ணாலான பீடம்.
ஆமா, மண்பீடம்.
இப்ப நிறைய கோயில்கள்ல பெரும் கோவில் கட்டக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அவரு வெட்டா வெளியில மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சுக்கிட்டு திறந்த வெளியில நிற்பார்.
ஆமா. ஆமா.
அதான் அவருக்கு இஷ்டம்.
ஆமா.
அவர் அந்த கூண்டுக்குள்ளால கிளிய பிடிச்சு அடைக்க மாதிரி அடைக்கப்படாது.
ஆமா.
இந்த மாதிரி திறந்து இருக்கணும்.
சரி.
நிறைய கோயில்ல நம்ம பாட போயிருக்கிறோம்.
ஆமா.
ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகள், பெரிய வான் உயர கோபுரம் கட்டி அவரை உள்ள இருத்தலாம், செய்ய மாட்டாங்க.
ஆமா, இருக்கலாம்,
ஏன்னா அவருக்கு விருப்பம் வந்து ஏகாந்தமா இருக்கணும்.
ஆமா.
அதைத்தான் இப்ப சுடலமான கேட்கிறார். பொட்டல் வெளி ஏகாந்தமான இடம், அதுல பெரிய ஒரு ஆலமரம், ஆலமரத்து முட்டில மண் பீடம் போடுங்க, எட்டாத பீடம்.
ஆமா. ஆமா. சரி.
ஏணி வச்சு ஏறிதான் அவருக்கு மாலையை போடணும்.
ஆமா.
அவ்வளவு உயர பீடம்.
ஆ.
சுடலை பேச்சி அம்மைக்கு பக்கத்துல, முண்ட சுவாமிக்கு நேர் எதிர்த்தார்.
ஆமா. சரி.
மண் பீடம் போட சொன்னார். தேவர்கள்லாம் சந்தோஷப்பட்டு அவருக்கு மன சந்தோஷமாக இருக்க மண்ணால் பீடமிட்டு அந்த பீடத்தை அலங்கரித்தார்கள்.
ஆ. ஆமா. பீடம் போட்டு ஆ.
சந்தன அபிஷேகம், களப அபிஷேகம், பால் அபிஷேகம், இப்படி அபிஷேகங்கள்லாம் அற்புதமாக செய்தார்கள்.
ஆமா. சரி. ஆமா. ஆ.
ஒரு நல்ல சுப முகூர்த்தத்திலே மாயாண்டி சுடலைக்கு கொடை நடத்துவதற்கு ஒரு வெள்ளிக்கிழமை பந்தலுக்கு கால் நாட்டி
சரி. ஆமா.
பச்சை வாழை குலை நிறுத்தி
சரி.
அடுத்த வெள்ளி 8வது நாள் திருக்கொடை விழா நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மழ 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 மழன்னு கைலாசத்துல நடக்குது.
ஆமா. ஆமா. ஆமா.
தேவதேவர்கள்லாம் ஓடி ஆடி பெரிய பந்தலிட்டு பந்தலிட்ட கால்களை பவளத்தால் அலங்கரித்து கொலைவாழைகள் நிறுத்தி சுடலைமாட சுவாமிக்கு பூஜைகள், அந்த கொடை விழா ஏற்பாடுகள் மிக மிக தீவிரமாக நடக்கிறது.
பந்தலிட்டு ஆமா. ஆமா. சரி.
எப்படி கொடை கொடுக்கிறாங்க? கைலாச மலை சுத்தமானது.
ஆமா. ஆமா.
சிவன் அவனும் சுத்தமான தெய்வம்.
ஆமா.
சிவனுக்கு பூஜை செய்து செய்து பழகி போனவர்கள் தேவர்கள்.
ஆமா.
இந்த சிவச்சுடலைக்கு எப்படி பூஜை கொடுக்கங்கிறது தெரியாம சிவனுக்கு பூஜை கொடுக்கிறது போல அங்கு மேளதாளங்கள்லாம் சிவனுக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்கள், சுத்தமான பூஜை, நிறைய கனிவர்க்கங்களை வைத்தார்கள்.
தெரியாமல் ஆமா.
புஷ்பங்கள் அலங்காரங்களாக சாற்றினார்கள்.
சரி.
அற்புதமாக பொங்காலை போட்டார்கள், பாயசம் அரவண பாயசம் வச்சாங்க.
போட்டார்கள். ஆமா.
இப்படியெல்லாம் வச்சு அவங்களுக்கு தெரிந்த பூஜையை தேவர்கள் அந்த கைலாசத்துல மங்களகரமா கொடுத்தாங்க. மாயாண்டி சுடலை இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தார். உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே, நாம கேட்ட பூஜையில எதுவுமே இங்க இல்லையே.
ஆமா. ஆமா, இல்லையே.
தேவர்களை கூப்பிட்டார். இது சுடலை மாடனுக்கு கொடுக்கக்கூடிய பூஜையா, இல்ல அவங்க அப்பா மகாதேவன் சிவனுக்கு கொடுக்கக்கூடிய பூஜையா?
ஆ. ஆ.
தேவர்கள் சொன்னார்கள், ஐயா இவ்வளவு காலம் நாங்க கைலாசத்துல இந்த மாதிரி தான் பகவானுக்கு பூஜை கொடுக்கிறோம், அது மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கிறோம்.
ஆமா.
அவருக்குள்ள பூஜை வேற, எனக்குள்ள பூஜை வேற. இந்த மாயாண்டி சுடலை மனமும் வந்து இங்க பூஜை ஏற்று கொடை கண்டு பூலோகம் போக வேண்டுமானார் தேவதேவர்களே, அடுத்து சில காரியங்கள் நீங்கள் செய்யணும்.
ஆனா ஆமா, செய்ய வேண்டும்.
அது என்ன காரியம் என்று சொல்லுகின்றார் சுடலை மாடன்.
எப்படி?
ஏழடுக்கு பரன் போட்டு ஏற்ற பலி கொடுக்க வேணும்.
ஏழடுக்கு பரன் போட்டு ஏற்ற பலி கொடுக்க வேணும்.
மாடனுக்கு ஏழடுக்கு பரன் போட்டு ஏற்ற பலி கொடுக்க வேணும்.
ஏழடுக்கு பரன் போட்டு ஏற்ற பலி கொடுக்க வேணும்.
சூலாடு ஒரு பரணு, சூலு பந்தி ஒரு பரணு,
சூலாடு ஒரு பரணி, சூலு பண்ணி ஒரு பரணி,
சூலு பள்ளி ஒரு பரணு, துள்ளு மதி ஒரு பரணு,
சூலு பண்ணி ஒரு பரணி, துள்ளு மறி ஒரு பரணி,
கருங்கிடா ஒரு பரணு,
கருங்கிடா ஒரு பரணி,
செங்கிடாவோ ஒரு பரணி,
செங்கிடாவோ ஒரு பரணி,
ஆடு கோழி அறுக்க வேண்டும், பலி எதுவும் கொடுக்க வேணும்,
ஆடு கோழி அறுக்க வேணும், பலி எதுவும் கொடுக்க வேணும்,
உதிர பலி கொடுக்க வேணும், உக்கீரமாய் எடுக்க வேணும்,
குதிரை பலி கொடுக்க வேணும், கீரமா இருக்க வேணும்,
இரத்த பலி கேட்டிடுவார்,
ரத்தபலி கேட்டிடுவா,
மாயாண்டி ரத்தபலி கேட்டிடுவா
ரத்தபலி கேட்டிடுவா,
தேவாதி தேவரீடோ.
ரத்தபலி கேட்டிடுவா, ரத்தபலி கேட்டிடுவா, தேவாதி தேவரிடம்.
பெரிய ஒரு பரண கட்டு,
ஆமா
7 அடுக்கு பரண் கட்டி ஒவ்வொரு பரணிலையும் சூலாடு, சூலுபன்றி, துள்ளுமரி, துவளங்குட்டி, கருங்கிடா, செங்கிடா, கருஞ்சேவல், செஞ்சேவல்.
ஆமா. சூழ்பன்றி. ஆமா. அப்படி. ஆமா. சேவல், சரிதான்.
தேவர்கள் திசைக்கு ஒருவராக அவரவர் முகத்தை பார்க்கிறாங்க.
ஆமா
இதெல்லாம் நம்ம கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை.
ஆமா.
இந்த கைலாச மலையிலே சிவனுக்கு கொடுக்கக்கூடிய பூஜையை போல சிவன் மைந்தனுக்கு நாம் கொடுத்தோம்.
ஆமா.
அவர் என்னன்னா உதிரப்பலி கேட்கிறார்.
ஆமா.
ரத்த களரி வேணும் எனக்கு, அதுல கடந்து விளையாடணும்.
ஆமா.
சூலு பன்றி வயிற்ற கீறி அப்படியே பலி கொடுக்கக்கூடிய சிவன் இந்த வயிற்றுல உள்ள குட்டி இருக்கு இல்லையா, ரத்தமும் சதையுமா குபு குபுன்னு துள்ளி வரும் மாயாண்டி அதை அள்ளி எடுப்பார் இல்லையா?
ஆமா. ஓஹோ.
அது போலதான் சூல ஆடு வயிற்றுல குட்டியோடு இருக்கக்கூடிய ஆட்டை பலி எடுப்பார்.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணு முடியாத பன்றி குட்டி, துவளங்குட்டி, துள்ளுமறி பெத்து ஒரு நாள் ஆயிருக்கும், அந்த குட்டியை பலி எடுப்பார்.
சரி. ஆமா.
இப்படி உதிரப்பலியை உக்கிரமாக கேட்டு நிற்கிறான் சுடலை மாடசுவாமி.
அப்படி.
தேவர்கள் கும்பிட்டார்கள்.
ஆமா.
எங்களால் இது இயலாத காரியம், பகவான் மகாதேவன் உத்தரவு வாங்கி நாங்கள் வருகிறோம் அப்படின்ட்டு நேரம் எங்க போயிட்டாங்க?
ஆமா.
போக வேண்டிய இடத்துக்கு மேல இடத்துக்கு போயிட்டாங்க.
சரி.
சிவனிடத்திலே சென்று முறையிட்டார்கள். சிவ பூஜை கொடுத்தோம், சுத்த பூஜை கொடுத்தோம், கனிவர்க்கங்கள் படைத்தோம், மலர்கள் படைத்தோம், பாயாசம் அது இதுன்னு எல்லாம் படைத்தோம், எதுவுமே அவர் வேண்டாங்கிறார்.
ஆமா. எல்லாம் வச்சாச்சு, ஏத்துக்கல.
ஏழடுக்கு பரண் வேண்டும், ஏற்ற உயிர் பலி வேண்டும், முக்கிர பலி கேட்டு நிற்கிறான் உக்கிரமான.
ஆமா.
எங்களால ஒண்ணும் பண்ண முடியல, நீங்க தான் வந்து சமாதானப்படுத்தணும்.
ஆமா, செய்ய வேண்டும்.
நம்ம பகவான் சொல்ற, எப்பா நீ கேட்டதெல்லாம் கைலாசத்தை கடந்து பூலோகம் போவே இல்லையா, அங்கு மக்கள் உனக்கு கொடுப்பார்.
ஆமா ஆமா, அங்கு கொடுப்பார்கள்.
இப்ப கேரளால எல்லாம் நிறைய இடங்கள்ல சுத்த பூஜை தான், ஆடு கோழி பலியெல்லாம் கிடையாது.
ஆமா. ஆமா.
ஆனாலும் அவர் சந்தோஷமா அந்த ஐயர்மார் கொடுக்கக்கூடிய அந்த அவலு பொறி கடலை வச்சு அவங்க நேவத்தியம் பண்ணுவாங்க, அதையும் ஏற்றுக்கிட்டு அங்கேயும் காவல் காக்கிறார்.
ஏற்றுக்கிடுவார்கள். ஆமா ஆமா.
ஆக உக்கிரமா இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருப்பார்.
சரி. ஆமா.
சுத்த பூஜை, அசுத்த பூஜை, இந்த பலி கொடுக்கக்கூடிய கோயிலையும் சுடலமான சக்தியா இருப்பார். சில இடங்கள்ல அவருக்கு சுத்த பூஜையாக இருக்கும், அங்கும் அவர் துடிதுடிப்பா இருப்பார்.
ஆமா. சரி.
இப்போ பகவான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
ஆ ஆ
பிணம் தின்று நீ கைலையை அசுத்தமாக்கிய காரணத்தினால் உனக்கு கைலையில் இடம் இல்லை.
ஆமா.
பழையபடி ஆடை விட்டு கோழியை விட்டு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பேச்சுக்கு அர்த்தம் இல்லாம ஆகி போகும் இல்லையா?
ஆமா. ஆ. ஆமா.
அதனால மது மாமிசம் இதெல்லாம் உனக்கு வேணும்னா எங்க போகணும்?
ஆ. ஆ.
பூலோகத்துக்கு போகணும்.
ஆமா.
ஆமா, சுடலமாட சுவாமிக்கு ரொம்ப விருப்பமானது நல்ல பட்ட சாராயம்.
ஆமா.
இப்ப சாராயம் இல்லாதனால நல்ல quarter bottle, full bottle, half bottle எல்லாம் கொண்டு வைப்பாங்க இல்லையா?
வைப்பாங்க ஆமா.
அது மாதிரி சில கோயில்ல நாங்க பாட போயிருக்கோம், சுருட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
ஏகதேசம் இந்த சைஸ் இருக்கும்.
சுருட்டு.
ஆமா, பந்த மாதிரி இருக்கும் சுருட்டு. நம்ம பந்தை வச்சு ஆடி வருவார்ல, அதை சாமி ஆடி அருளாய் வரக்கூடிய ஆடு வாயில வச்சு குடிப்பார் பாருங்க.
ஆமா. ஆமா.
இவ்வளவு நீளத்துல சுருட்டு இருக்கும். சுருட்டு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவார்.
ஆமா.
நல்லா எடுத்துட்டு வருவார். இந்த மாதிரி ஐட்டங்கள்.
ம்.
இந்த பந்தி இருக்கு இல்லையா?
ஆமா.
பந்திக்கு காலு தரிச்சு நல்ல தீயில போட்டு சுட்டு அந்த சுட்ட பந்தி காலை பக்குவமா படைப்பாங்க.
ஆ. ஆ. ஆமா. ஓஹோ.
கட்டவளையில சிவலப்பேரி மாடசுவாமி கோயில்ல இந்த பந்திக்க கால் வச்சு அவருக்கு ராத்திரி படையல் நடக்கும்.
ஆமா. ஆமா.
அதுபோல கருவாடு சுட்டு வச்சா அதை இஷ்டப்பட்டு சாப்பிட. அயில கருவாடுன்னா ரொம்ப இஷ்டமாகும் சுடலமாட சுவாமி.
ஆமா ஆமா.
மாதிரி அவரு மக்கள் சாப்பிடக்கூடிய ஐட்டமும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார்.
ஆமா.
இல்லாத பட்சத்திலையும் அதையும் ஏற்றுக்கொள்வார். அந்த மனசு வேணும் இல்லையா?
ஆமா.
இதுதான் வேணும்னு அடம்பிடிக்கக்கூடிய ஆளும் கிடையாது.
ஆமா, சரிதான்.
சில இடங்கள்ல கிடைக்கும், சில இடங்கள்ல கிடைக்காது. இப்போ சிவபெருமான் சமாதானப்படுத்துறார்.
ஆ.
நீ விரும்பினது உனக்கு கிடைக்கும்பா.
ஆமா.
ஒரு பூலோகத்துல போயாச்சுன்னா, இப்ப கிழக்க திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அந்த பக்கம் எல்லாம் போயாச்சுன்னா ஆயிரக்கணக்கான ஆடுகள்.
ஆ. ஆமா.
ஆமா, வண்டி மாடு போயிட்டு இருக்கு. வண்டி மாட்டுக்கு பின்னால 10 ஆடை கட்டி போட்டு கொண்டு வருவான்.
கட்டு விடுவான்.
சரக்கு சரக்கு சரக்குன்னு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா. ஆ.
இப்படி சுடலை ஈஸ்வரன் இரத்த பலி கேட்டு ஆதாளி போட்டு நிற்கிறார்.
சரி.
அவருடைய ஆதாளியை கண்டு பயந்த தேவர்கள் ஆதி பகவானிடத்திலே வந்து சொல்ல, சிவபெருமான் கூப்பிட்டு சந்தோஷப்படுத்தி பூலோக மக்கள் உன்னை மன சந்தோஷமாக கேட்ட பலிகள் கொடுத்து கும்பிடுவார் அப்படின்னு சொல்லி சுத்த பூஜையை கொடுக்க தேவ கன்னியர்கள் வந்து பூப்படையிட்டார்கள், பொங்கலிட்டார்கள்.
ஆமா. அப்படி சரி. ஆ. ஆமா. ஆ.
அதையெல்லாம் மங்களகரமாக ஏற்றுக்கொண்டு அந்த பூப்படையிலும் ஆடி விளையாடி அந்த கைலாச மலையிலே வரங்களை வாங்கிக் கொண்டு சிவனுட்ட கைலையிலே சிவச்சுடலை மாட சுவாமி,
ஏற்றுக்கொண்டு ஆ. வாங்கிக் கொண்டு சிவனுடைய கையிலே சிவசுடல்லே மாடசாமி,
ஆதி சிவனுட்ட கைலையிலே சிவச்சுடலை மாட சுவாமி,
சிவனுடைய கையிலே சிவசுடல்லே மாடசாமி,
கொடையது தானேற்று குதூகலமாய் புறப்படுவார்.
உடையது தானேற்று குதூகலமா புறப்படுவார்.
கேட்டவரோ சிவன் கொடுக்கே,
கெட்டவாறு சிவன் கொடுக்க,
மாடன் கேட்டவரோ சிவன் கொடுக்கே,
கெட்டவாறு சிவன் கொடுக்க,
வரம் வாங்கி மாடன் வருவார்.
கெட்டவாறு சிவன் கொடுக்க, வர சிவன் கொடுக்க வரத்தை வாங்கி கொண்டு வருவார்.
ஆடி அடி வருவார் அழகு சுடலை மாடன்.
ஆடி அடி வருவான் அழகு சுடலை மாடன்.
ஆதி வெள்ளி கையிலையில் ஆனந்தமாய் புறப்படுவார்.
ஆடி வெள்ளி கையிலே இல்லை ஆனந்தமா புறப்படுவான்.
வரங்கள் வாங்கி வருவான்.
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 வடிவழக சுடலை மாடன்.
வரங்கள் வாங்கி வருவான், வாங்கி வருவான் வடிவழகன் சுடலை மாடன். வரங்கள் வாங்கி வருவான், வாங்கி வருவான் வடிவழகன் சுடலை மாடன்.
ஆடி வாரும் ஐயா சுடலை மாட சுவாமி ஐயா.
ஆடி வாரும் ஐயா சுடலை மாட சாமி ஐயா.
போடு போடு. வேளை நல்ல வேளை ஐயா, நீ விளையாடி வரணும் ஐயா.
அப்படி வேலை நல்ல வேலை ஐயா, நீ விளையாடி வரணும் ஐயா.
சுந்தர சுடலை ஐயா, துள்ளி ஆடி வாரும் ஐயா.
ஆ சுந்தர சுடலை ஐயா, விளையாடி வரும் ஐயா.
ஆதி கைலையிலே ஆனந்தமாக கொடை கண்டவன் இப்போது என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமா. எப்படி
நான் பூலோகம் சென்று மக்களோடு மக்களாய் காவல் கொண்டு கொடி கொண்டு வாழப்போகிறேன்.
சென்று ஆமா.
கேட்ட பலிகளை நீங்கள் கொடுக்காமல், உதிரப்பலிகளை கொடுக்காமல், பூலோக மக்கள் உனக்கு பலி கொடுப்பார்கள் என்று சொல்லி இந்த சுடலைக்கு பூஜை கொடுத்தீர்கள்.
கொடுக்காமல், ஆமா, சொல்லி ஆமா.
அருளாகி நான் ஆடக்கூடிய வேளை மேளம் வேண்டாமா?
வேளையிலே வேணுமில்ல, ஆ
தாளம் வேண்டாமா? ஒரு கொடைன்னா மேளதாளம் இல்லாம நடக்குமா?
ஆமா வேணுமில்ல, கண்டிப்பா வேணும்.
அப்போ கைலாசத்துல அடுத்து அவர் கேட்கக்கூடியது விஷயம் என்னன்னா, இந்த மாயாண்டி அருள் வந்து ஆடக்கூடிய சமயம்
ஆமா. சமயத்துல
என்னை மகிழ்வித்து ஆடி பாடி சந்தோஷப்படுத்த மகுட சத்தம் என் செவிகளில் கேட்க வேண்டும்.
ஆமா ஓஹோ.
தெய்வீக கணியான்கள் வந்து எனக்கு பாடணும்.
ஆமா, பாட வேண்டும்.
கைகோர்த்து அந்த கணியானோடு நான் ஆடணும்.
ஆ
பேய்முகம் அணிந்து பெரும் கணியான் இந்த சுடலையோடு துள்ளி ஆட வேண்டும்.
ஆமா. ஆமா.
கணியா மகுடத்தை தட்டணும், மாயாண்டி சுடலை ஆடணும்.
தட்ட வேண்டும். ஆமா.
பகவான் சிவன் இரண்டு தெய்வீக கணியான்களை பிறவி செய்தார்.
சரி.
சுடலை மாடனுக்கு மகுட சத்தம்னா ரொம்ப மனம் மகிழ்வாக.
ஆமா.
கைலாச மலையிலே சுடலை மாடனுக்கு பூஜை கொடுத்த போது மகுடப்பாட்டு கேட்டு மாயாண்டி நின்றார்.
ஆ சரி. ஆ ஆமா.
தேவர்களுடைய சபையிலே ஆடக்கூடிய இரண்டு அழகு மங்கையர்கள், ஏழை ரம்பை என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள்.
ஆமா.
அந்த ரெண்டு பெண்களையும் இந்திராணிகள் என்று சொல்வார்கள்.
ஆமா.
இந்திரன் சபையிலே ஆடும் மங்கையர்கள். ஆதிசிவன் வரவழைத்து அவர்கள் காலிலே சலங்கையை கட்டி தன்னுடைய முன்னால் நர்த்தனம் ஆடும்படி சிவபெருமான் கட்டளையிட, அந்த இரண்டு மங்கையர்களும் அற்புதமாக சிவனுடைய முன்னால் ஆடினார்கள்.
கட்டி ஆமா. சரி.
அவர்கள் ஆடுகின்ற வேளை கால்களில் அணிந்திருந்த அந்த சலங்கை உடைந்து சிவனுடைய முன்னால் தெரித்து விடுகிறது.
ஆமா. ஓஹோ.
அதில் பரல்கள் உண்டு.
ஆமா.
அந்த பரல்கள் சிவனுடைய முன்னால் அவருடைய கால் பாதங்களில் வந்து விழுந்து துடிக்கிறது.
ஓஹோ.
அந்த சலங்கையினுடைய இரண்டு பரல்கள் சிவன் முன்னே துடித்து நிற்க, கண்கொண்டு சிவன் அதை பார்க்க, அந்த இரண்டு பரல்களும் கணியானாக உருவெடுத்து வருகிறது.
ஆமா. ஓஹோ, சரிதான்.
அப்படி பிறந்து வந்தவர்கள் தான் மகுட சத்தம் முழக்கக்கூடிய மகுடப்பாட்டுக்காரர்கள்.
ஆமா.
அந்த தெய்வீக கணியான்கள் திரு கைலையிலே சிவன் அருளால் பிறந்து வந்தார்கள்.
ஆமா.
அப்படி பிறந்து வந்த கணியான்கள் மாயாண்டி சுடலைக்கு பூஜை கொடுக்கக்கூடிய சமயம் அந்த பூஜையை சுடலைமாட சுவாமி ஏற்றுக்கொள்ளவில்லை.
கணியான்கள் ஆமா.
கேட்கிறார், ஆடு வெட்டி கோழி வெட்டி இரத்த பலி கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது அதை கொடுக்காமல் பூஜை கொடுத்தால், இந்த கணியான்கள் வந்து எனக்குன்னு சில காரியங்கள் செய்யணும்.
ஆமா. ஆமா.
அந்த கணியான்கள் செய்யக்கூடிய பூஜையை கேட்டு நான் துள்ளி ஆடி வருவேன்.
ஆமா.
அப்படின்னு சொன்ன உடனே, கணியா என்ன பண்றார்?
சரி. அப்படி.
இவருக்கு ரத்த குறி காண்பிச்சா மட்டும்தான் சந்தோஷப்படுவார்.
ஆமா. ஆமா.
அப்படின்னு கத்தி எடுத்து கொண்டு வந்து முன்கை வெட்டி 21 மாடனுக்கு 21 வாழை இலை எண்ணிட்டார்.
சரி.
மாடன் 21 பேராக பிறந்தவன்.
ஆமா.
அந்த 21 வாழை இலையை எண்ணி இலைக்கு ஒரு மட்டிப்பழம் வச்சு, அந்த இலையில கையை வெட்டி சொட்டு சொட்டா ரத்தத்தை விட்டாங்க.
சரி. ஆமா.
சுடலை மாடன் ஏற்றுக்கொள்ள. முன்கை வெட்டினார்கள், முழங்கையை வெட்டி கிறுகிறுன்னு ரத்தத்தை விட்டாங்க.
ஆமா.
அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆமா.
கடைசியில் என்ன பண்ணாங்க?
எப்படி?
நாக்கு வெட்டி அந்த கணியான்கள் ரத்தத்தை சொட்டு சொட்டா அந்த இலையில விட்ட போது, மனித ரத்தம், அந்த நாக்கில் உள்ள ரத்தம்.
ஆமா.